இங்கு நண்டு வழிபட்ட காரணத்தினால் இறைவன் கற்கடேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். புராணங்களில் இது கற்கடேஸ்வரம் என்று நண்டான் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு சோழ மன்னன் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு சிவனை தியானம் செய்து சிவன் மருத்துவராக வந்து விபூதியை நெற்றியில் பூசி ருத்ராட்சத்தையும் கழுத்தில் கட்டினார். விபூதியும் ருத்ராட்சமும் சிவனின் வேடங்கள். மன்னர் குணமடைந்தார். குணமடைந்த காரணத்தினால்
இந்த மன்னன் பிரதிஷ்டை செய்த அம்மனே அருமருந்தம்மை ஆகும். இது நோய் தீர்க்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அம்மனுக்கு சாத்தி தரப்படும் நல்லெண்ணெய் சர்வ வியாதிகளுக்கும் நிவாரணமாக கருதப்படுகிறது. துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் இவ்வாலயம் வந்து நண்டாக சிவனை பூஜித்தான்.
சிவனை பூஜித்ததினால் நண்டு இந்திரனின் பொறாமைக்கு ஆளாகி இந்திரன் நண்டை ஒரு வாளால் கொல்ல முயன்றான். அந்த நேரத்தில் லிங்கத்தின் மேற்பரப்பில் ஒரு துளை தோன்றியது. நண்டு தப்பிக்க உதவியது. பெருமானுடைய தலையில் துவாரம் இருக்கிறது. இதற்கு ஞானசம்பந்தர்.